You can now make online payments to Sino Foundation Limited via GovPay.
இந்த மட்டக்களப்பு பிரதேசத்திலே மிகவும் கோலாகலமாக நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய பிரதம அதிதியான வெளிநாட்டு அலுவலர்கள் மற்றும் வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர், பாராளுமன்ற கூட்டுத்தாபனத்தின் தலைவர், தலைவர் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உதவி பதிவாளர் திரு சதீஷ் அவர்களோடு
මෙම සම්ප්‍රදායට ගරු කරමින් සම්ප්‍රදාය සිහිගන්වමින් පොල් තෙල් පහන් සිළු දැල්වීමේ
பாரம்பரிய அடிப்படை பிரதி அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அருண் ஹேமச்சந்திர அவர்களுடன் இணைந்து எங்களுடைய விசேட அதிதிகளையும் வரிசையில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் எங்களுடைய 67வது அரசு ஒசுசலை கிளையினை திறந்து வைப்பு. அடுத்ததாக இந்த மருந்து விலைகளை பெற்றுக் கொள்வதற்கு நாங்கள் அழைப்பது திருமதி மருந்து விலைகளை பெற்றுக் கொள்கின்றார் தற்போது திருமதி வேதநாயகி.
மிகவும் ஒரு முக்கியமான, மிகவும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வாகத்தான் நான் இதனை கருதுகின்றேன். அதாவது 71ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த அரச மருந்தக கூட்டுத்தாபனம் இந்த பிரதேசத்திற்கு வருவதற்கு சுமார் எங்களுக்கு 54 வருடங்கள் பிடித்திருக்கின்றது என்றால் அது ஒரு துரதிர்ஷ்டவசமான விடயம். பல்வேறு தரப்பட்ட நோய்களுக்கு மருந்துகளை வழங்கி கொண்டிருக்கின்ற, பல்வேறு தரப்பட்ட நோயாளிகளை சுகப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நிறுவனம் இந்த பிரதேசத்திற்கு வருவதற்கு 54 வருடங்கள் பிடித்தது என்றால் அதனை நாங்கள் அந்த துயரத்தினை நாங்கள் வார்த்தையால் நாங்கள் கூறிவிட முடியும். நமது சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களுடன் நாங்கள் பேசியிருந்தோம். அவர் ஏற்கனவே கூறியிருந்தார், அதாவது நீங்கள் பயப்பட தேவையில்லை, நமது தலைவர் இது தொடர்பாக நமது பேராசிரியர் மனோஜ் அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக ஆக்கப்பூர்வமாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றார், செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் உங்களிடமிருந்து ஒரு உதவி தேவை, அதாவது அரச ஒரு கட்டிடம் ஒன்றினை அல்லாவிட்டால் ஒரு மானிய அடிப்படையில் எங்களால் செலுத்த, அதாவது எங்களுக்கு வாடகை செலுத்தக்கூடிய கட்டிடம் ஒன்றினை எங்களுக்கு பெற்றுத்தாருங்கள், ஏனைய விடயங்களை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம் என்ற விடயத்தை கூறியிருந்தோம். அவை அதன் பிரகாரம் நாங்கள் அதனை ஏற்பாடு செய்திருந்தோம். நாங்கள் சில மாதங்கள் தொடர்பாக நாங்கள் மிகவும் ஆக்கப்பூர்வமாக நாங்கள் செயற்பட்டிருந்தோம். குறிப்பாக நமது பாராளுமன்ற உறுப்பினர் பிரபு அவர்கள் இது தொடர்பாக மிகவும் ஒரு ஊக்கமாக செயற்பட்டிருந்தார். அதன் விளைவாக இன்றைய தினம் இங்கு நாங்கள் இந்த அங்குரார்ப்பண நிகழ்வினை நாங்கள் செய்து வைப்பதனை நாங்கள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். இங்கு நாங்கள் இங்கு இது திறந்து வைக்கும் இந்த விடயமானது இந்த பிரதேசங்களில் இன்னும் பல மருந்தகங்களை திறந்து வைப்பதற்கான ஒரு ஆரம்ப கட்ட நகர்வு மாத்திரம். அது மாத்திரமல்ல, இன்று மிகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் பல இடங்களில் நாங்கள் இது தொடர்பான நிலையங்களை அமைக்கும் பட்சத்தில் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள் அந்த நோயாளிகளுக்கு நாங்கள் மருந்தினை அவர்களது வீடுகளுக்கே எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு நிலைமையினை எங்களால் உருவாக்க முடியும். அது தொடர்பாகவும் நாங்கள் இது தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறோம். அதாவது உங்களுக்கு தெரியும், ஓவர் ஹெட் காஸ்ட் என்று சொல்லுவோம். அதாவது இது இந்த பராமரிப்பு செலவுகளை நாங்கள் குறைத்து கொண்டு எமது நோக்கமாகிய நோயாளிகளுக்கு நாங்கள் சரியாக மருந்துகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த விடயத்தினை நாங்கள் ஏற்பாடு செய்து வருகின்றோம். ஆகவே சில மருந்தகங்கள் புதிதாக வரும். அது மாத்திரமல்ல, சில பல நிலையங்களையும் நாங்கள் புதிதாக ஏற்பாடு செய்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு வங்குரோத்து நிலையை அடைந்திருந்த நாடு, பல்வேறு தரப்பட்ட நெருக்கடிகளை சந்தித்த நாடு, இறக்குமதிகளுக்கு பல்வேறு தரப்பட்ட தடைகளை சந்தித்த நாடை தான் நாங்கள் பொறுப்பேற்றிருந்தோம். ஆனால் இன்று ஒரு வருட காலத்திற்குள் நாங்கள் பல்வேறு தரப்பட்ட வெற்றிகளை, பல்வேறு தரப்பட்ட சவால்களை நாங்கள் மீறி நாங்கள் வெற்றிகளை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். அதாவது இது ஒரு மிகவும் முக்கியமான விடயம். நாங்கள் கடந்த சில மாதங்களாக நாங்கள் கடந்த காலங்களில் இடம்பெற்ற பல்வேறு தரப்பட்ட ஊழல் மோசடிகளை நாங்கள் தேடி கண்டுபிடித்த தொடர்பான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருந்த அதே பட்சத்தில் நாங்கள் மக்களுக்கு விளங்கக்கூடிய அபிவிருத்திகளை நாங்கள் செய்வதற்கு ஆரம்பித்திருக்கிறோம். அதாவது அதிகமாக பரவலாக பேசப்பட்ட நபர் திரு கெஹெலிய ரம்புக்வெல்ல அவர்கள் தொடர்பாக ஒரு செய்தியினை நான் பார்த்திருந்தேன். அந்த செய்தியானது அவரது ஒட்டுமொத்த இந்த வழக்குகளுக்கான அச்சு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக ஒட்டுமொத்த செலவாக அதாவது 1 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும், அந்த செய்தியினை பொறுத்தவரையிலே அந்த குறிப்பிட்ட வழக்கு தொடர்பான அந்த அச்சு வேலைகளை செய்வதற்கு 25 லட்சங்கள் ஆகும் என்றும் 14 பாகங்களை கொண்ட அந்த அறிக்கைகள் தயார்படுத்தப்படுவதாகவும் ஒரு பாகத்தில் 2500 பக்கங்கள் கொண்டிருப்பதாகவும் ஒரு செய்தியினை நான் கண்டேன். இந்த சந்தர்ப்பத்தில் நான் அதனை சொல்வதற்கான காரணம், கடந்த காலங்களில் எந்தெந்த விடயங்கள் தொடர்பாக அவர்கள் தங்களது நாட்டங்களை செலுத்த வேண்டுமோ அந்தந்த விடயங்கள் தொடர்பாக நாட்டங்களை செலுத்தாமல் பல்வேறு தரப்பட்ட ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டமையும் ஒரு பிரதானமான காரணம் இந்த நாடு வீழ்ச்சி அடைவது. மருந்து என்ற பெயரில் உப்பு நீரை கொண்டு வந்து மக்களுக்கு வழங்கி மக்களை வர்ணிக்க செய்து மக்களை நோய்வாய்ப்படச் செய்து அதன் மூலமாக பணம் சம்பாதித்த ஒரு யுகத்தினை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வந்து நாங்கள் தற்பொழுது ஒரு மிகவும் ஒரு மக்கள் நலன் சார்ந்த விடயத்தினை நாங்கள் ஆரம்பித்து வைத்திருப்பதை எண்ணி நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம். அது மாத்திரமல்ல, நேற்றைய தினம் நாடே ஒன்றாக என்ற துணைப்பொருளில் நாங்கள் அனைவரும் ஊழல் இந்த நச்சு போதைப் பொருட்களுக்கு எதிராக நாங்கள் ஒன்றுபடுவதற்காக நாங்கள் எமது வேலை திட்டத்தினை ஜனாதிபதி அவர்களின் தலைமையில் நாங்கள் ஆரம்பித்து வைத்திருக்கின்றோம். ஆகவே இதன் மூலமாக நாங்கள் இன்னும் நெருக்கமாக நாங்கள் மக்களுடன் இணைந்து செயல்பட நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
21ஆம் தேதி எதிர்க்கட்சியினை சேர்ந்த ஒரு சிலரோடு இணைந்து கடந்த காலங்களில் மக்களால் நிராகரிக்கப்பட்ட சில அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து 21ஆம் தேதி அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுக்க இருப்பதாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அந்த திருட்டு கூட்டத்திலே ஒரு சில அண்மையில் இந்த பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுகின்ற 2 பேர் மாத்திரம்தான் அதில் முன்னின்று செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். மிகுதி அனைவரும் கடந்த கால இந்த தேர்தலிலே நிராகரிக்கப்பட்டவர்களாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மக்களுக்கு இப்போது இலகுவாக இருக்கும். இவர்களை எப்படி நாங்கள் அடையாளப்படுத்துவது என நாங்கள் முற்பட்டு கொண்ட இந்த நேரத்திலே அவர்களாகவே முன்வந்து நாங்கள் தான் இந்த திருடர்கள், நாங்கள் ஒரு கூட்டமாக சேர்ந்திருக்கின்றோம், இந்த அரசை வீழ்த்தப் போகின்றோம் என மக்களுக்கு செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே மக்களுக்கு இலகுவாக இருக்கின்றது இவர்களை விரட்டி அடிப்பதற்கு. எதிர்வரும் காலங்களில் மக்கள் சுயாதீனமாக சிந்தித்து இந்த போலியான அரசியல்வாதிகளை விட்டொழித்து அவர்களுக்கு தகுந்த தண்டனைகளை மக்களை வழங்குவார்கள் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே மக்கள் நேகமிக்கு இந்த ஆட்சியை கொண்டு நடத்துவதற்கு என்ன எதிர்க்கட்சியினர் முயற்சியினை மேற்கொண்டிருந்தாலும் அது நிறைவேறாது என்ற செய்தியை மக்களை கூறுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். நன்றி.